தண்ணீரில் இவ்வளோ சத்து இருக்குதுன்னு தெரிஞ்சால் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு போவீங்க. இதனால் என்னென்ன பயன்கள் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி கழுவிய நீரை அழகு பராமரிப்பில் முக்கிய பங்காற்றுதுன்னு தாராளமாகவே சொல்லலாம். சருமம், கூந்தல் போன்றவற்றை பராமரிக்க இந்த அரிசி கழுவிய நீர் மிகவும் பயன்பாடாக இருக்கிறது. அரிசி கழுவிய நீரில் எண்ணற்ற சத்துக்கள் நிறைந்துள்ளதால் கூந்தலின் எலாஸ்டியை அதிகரித்து அதனால் முடி பாதிப்படைவது தடுக்கப்படுகிறது. அரிசி கழுவிய நீரினை சிறிது எடுத்து காட்டன் பயன்படுத்தி முகத்தை துடைப்பதால் அரிசி கழுவிய நீரில் உள்ள சத்துக்கள் நேரடியாக சருமத்தில் வினைபுரிகிறது. வெயிலினால் சருமம் வறண்டு வயதான தோற்றத்தை ஏற்படுத்தும். இதனை தவிர்க்க தினமும் அரிசி கழுவிய நீரில் முகத்தை கழுவுவதால் என்றும் இளமையாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு கூந்தல் அதிக வறட்சியுடனும் மென்மையின்றியும் இருக்கும். இவர்கள் தாராளமாக அரிசி கழுவிய நீரால் கூந்தலை அலசி சிறிது நேரம் காத்திருந்து பின்பு சுத்தமான நீரால் கூந்தலை அலசி வர கூந்தல் வறட்சி நீங்கி மென்மையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கூந்தல் இயற்கை நிறத்துடனும் மிக வலுவாகவும் அடர்த்தியாகவும் மற்றும் நீளமாகவும் ஏற்படும். ஒரு சில குழந்தைகள் தூக்கம் இல்லாமல் அவதிப்படுவார்கள். அப்படிப்பட்ட குழந்தைகளுக்கு அரிசி கழுவிய தண்ணீரை கொண்டு குளிக்க வைப்பதால் அவர்களுக்கு சரும நோய்கள் வராமல் தடுப்பதுடன் நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும். பழங்காலத்தில் வயிற்று வலிக்கு அரிசி வேக வைத்த தண்ணீரோடு சிறிது உப்பு கலந்து குடிக்க கொடுப்பார்கள். அதில் உள்ள சத்துக்கள் முழுமையாகவும் உடலுக்கு கிடைப்பதால் வயிற்று வலி விரைவாகவே குணமாகும். இந்நீரில் கார்போஹைட்ரேட்டுகளும் ஊட்டச்சத்துக்களும் வளமாக நிறைந்துள்ளதால் உடலுக்கு ஆற்றல் கிடைக்கிறது. இந்த தண்ணீரில் பல்வேறு சத்துக்கள் அடங்கியிருக்கிறது. விட்டமின்கள் மற்றும் தாதுக்களும் நிறைந்துள்ளது. அரிசி கழுவிய தண்ணீரை உடனடியாக பயன்படுத்தாமல் புளிக்க வைத்து மறுநாள் பயன்படுத்துவது மிகுந்த சிறந்த பலனை தரும். இந்த தண்ணீர் அழகிற்காக மட்டுமல்லாமல் மூட்டு வலி, கை கால் வலி, வீக்கம் போன்றவற்றிற்கு இத்தண்ணீரை கொண்டு பயன்படுத்துவதால் மிகச்சிறந்த வலி நிவாரணியாக பயன்படுத்தப்படுகிறது. சிறு குழந்தைகள் நடைபழகும் போது அவர்களுடைய கால்கள் வலுப்பெற அரிசி கழுவிய தண்ணீரை சூடு செய்து வெதுவெதுப்பாக குழந்தைகளின் காலில் ஊற்றி வருவார்கள். அதனால் குழந்தைகளுடைய கால்கள் வலுப்பெற்று அவர்கள் விரைவில் நடக்க ஏதுவாகும். ஜப்பானில் காலங்காலமாக இதனை கொண்டுதான் கூந்தலை பராமரித்து வருவதாக வரலாறு மூலம் தெரிவிக்கப்பட்டுகிறது. சிலருக்கு உலர் சருமம் இருக்கும், அதற்காகவே அவர்கள் கவலை கொள்வார்கள். அரிசி நீரை தாராளமாக இவர்கள் பயன்படுத்தி வர நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் சருமத்தின் மேல் பகுதியை நீர்த்தன்மை பெற வைத்து சரும அணுக்களை புத்துணர்ச்சி பெற வைத்து அதை ஆரோக்கியமாக, நீர்த்தன்மை மிக்கதாக, மென்மையாக ஆக்கிறது இந்த அரிசி கழுவிய தண்ணீர். கோடை காலத்தில் உங்கள் உடலில் அதிக நீரிழப்பு ஏற்படும். அப்போது இந்த அரிசி தண்ணீரை உட்கொள்வது உடலை குளிர்விக்க ஒரு சிறந்த வழியாகும். மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறது என்று நினைக்கவர்கள் தாராளமாக இந்த தண்ணீரை குளிக்கும் போது உங்கள் குளியலில் சேர்த்து கொள்ளலாம். இதன் மூலம் உங்களுடைய மன அழுத்தத்தையும் பதற்றத்தையும் போக்கும் தன்மை இதில் உள்ளது.